இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மீன் கழிவுகள் இருக்குது பாருங்கள். மீன் கழிவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சும்மா இதை நார்மலாக வேக வச்சேன். வேக வச்சுட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மீன் கழிவுகள் எதுவுமே மிக்ஸ் பண்ணல, மஞ்சப்பொடி வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. நல்லா கழுவிட்டு ஒரு 4-5 தடவை கழுவிட்டு அப்படி வேக வச்சுட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா கொஞ்சம் அந்த மீன் வேஸ்ட்டுகள் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி சாக்கு இருக்குல்ல, கோணிப்பை. ஸோ இதை நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கோணி பையை அந்த கூண்டுக்குள்ளே அந்த கோழிகள்லாம் இருக்குல்ல, நம்மளோட நாட்டுக்கோழிகள் இருக்குல்ல, அந்த இடத்துல நான் விரிச்சிட்டு அந்த மீன் கழிவுகளை நான் கொட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ எப்படி கொட்டினோன்னு பாருங்கள். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே கொட்டிட்டேன். ஏன்னா நல்லா வேக வச்ச இது. ஸோ மண்ணில் போட்டாலும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி அங்கே இங்கே இது பண்ணுறதுனால நான் இப்படி சாக்கில் இப்படி போட்டிருக்கேன். ஸோ வேக வச்ச மீன்னால அது கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடும். அப்படி அங்கங்கே எடுத்துகிட்டு போயிட்டு கொத்தி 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 நல்லா சாப்பிடும். ஏன்னா இப்படி நம்ம போடுறதுனால முட்டை உற்பத்தி அதிகரிக்கும். அதுகளுக்கு வந்து நல்ல புரோட்டீன் வந்து நல்லா கிடைக்கும். ஏன்னா நல்ல அந்த pure Nattukozhigal எல்லாமே இந்த மாதிரி விரும்பி சாப்பிடும். பாருங்கள், நான் போட்ட உடனே நல்ல ஒவ்வொன்றும் அங்கங்கே எடுத்துகிட்டு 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 போய் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஸோ வேஸ்ட்டே பண்ணாது, அப்படி ஃபுல்லாக காலி பண்ணிடும். பாருங்கள், சண்டை போட்டுட்டு தான் சாப்பிடும், ஒன்றே விடாது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம போடுறதுனால அந்த கோழிகள் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், முட்டை உற்பத்தி ரெகுலராக இருக்கும். Subscribe பண்ணுங்கள், லைக்.